ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் ரிலீஸ் ஆக போகிற ஒரு டாப் டுவெண்ட்டி ஃபைவ் படங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாம இந்த லிஸ்ட்டில் இருபத்தஞ்சாவதா பார்க்க போகிற படம் இதய முரளி. இதய முரளி நம்ம அதர்வா ஹீரோவா நடிக்கிற படம். அதர்வாவோட கெரியரில் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனில் இருக்க படம்னு கேட்டிங்கன்னா அது இதய முரளியாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க அப்பா முரளிக்கு இதயம் ஒரு மிகப்பெரிய ஒரு செம வேற level love story. Same time இப்போ அதர்வாக்கு ஒரு சில படங்கள் நல்ல வெற்றி ஆகிட்டு இருக்கு, நல்லா அவரை கவனிக்கப்பட்டு இருக்கும். அதன் பராசக்தி வந்ததுக்கப்புறம் இன்னும் அவரோட ஐபி அதிகமாகும். அந்த டைம்ல இதய முரளிக்கு இன்னும் எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தியாகும் சொல்லலாம். நம்ம இந்த லிஸ்ட்ல இருபத்தி நாலாவதா பார்க்க போற படம் துருவ நட்சத்திரம். துருவ நட்சத்திரம் நம்ம விக்ரம்க்கு பல வருடங்களா வருது வருதுன்றாங்க, வந்த மாதிரி இல்லை. இந்த வருஷம் கிறிஸ்மஸுக்காச்சும் வருமான்ட்டு எதிர்பார்த்தோம், பட் கிடையாது. ஆனால் அடுத்த வருஷம் ரிலீஸ் பண்றதுக்கான ஐடியாலஜி இருக்குன்றோம். இந்த துருவ நட்சத்திரம் ஆல் டைம் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் மூவியாக தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா நம்ம கௌதம் வாசுதேவ் மேனன் சூர்யா வச்சுலாம் எடுக்க இருந்து விக்ரம் வச்சு எடுத்து ரொம்ப நாளாக வந்து இழுப்பறில் இருக்கு. ஆக்சுவலி ட்ரைலர் பாட்டெலாம் நல்லா இருக்கு. இந்த மாதிரி நல்ல ஒரு எக்ஸ்பெக்டேஷன் துருவ நட்சத்திரம் மேல இருக்கு. இந்த படத்துல சிம்ரன், அதுக்கப்புறம் வில்லன் யாரு, இந்த மாதிரியான நிறைய ஒரு கான்ட்ரவர்சி அப்படி இப்படிலாம் இருந்ததுலாம் எல்லாம் போக இப்போ நம்ம விக்ரம் கௌதம் வாசுதேவ் மேனன் கூட்டணியிலே இந்த படம் நல்லா வந்திருக்கு. நிறைய விஷயங்கள் பார்த்து எக்ஸ்பெக்டேஷனாக காத்துட்டு இருக்காங்க இந்த விஷயத்துக்கோசம். நம்ம இந்த லிஸ்ட்ல இருபத்தி நாலா பார்க்க போற படம் இந்தியன் த்ரீ. இந்தியன் டூ படம் இப்போ லேட்டஸ்டா வந்து பயங்கர கேவலமா போனதுனால இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். இருந்தாலும் இந்த படத்துல இருக்க போற சில விஷயங்களை அந்த ட்ரைலர்லயே காட்டியிருக்கறனால ஒரு எதிர்பார்ப்புன்றது கண்டிப்பா இந்தியன் த்ரீ மேல இருக்கதா செய்யுது. ஆக்சுவலி இந்தியன் டூல சங்கர் கமலஹாசன் மீண்டும் இணையறாங்கிறத வேற லெவல் கூட்டணி, அந்த எதிர்பார்ப்புன்றதெல்லாம் கண்டிப்பா இந்தியன் த்ரீக்கு குறைஞ்சிட்டாலும் இது ஒரு எதிர்பார்க்கத்தக்க படம்ன்றதை கண்டிப்பா நம்ம சொல்லி தான் ஆக வேண்டியிருக்கு. நம்ம இருபத்தி ரெண்டாவது எதிர்பார்ப்பா பார்க்க போற படம் டிமாண்டி காலனி பார்ட் த்ரீ. இந்த டிமாண்டி காலனி பார்ட் ஒன் வந்ததுக்கு அப்புறம் பார்ட் டூக்கான எக்ஸ்பிரேஷன் கண்டிப்பா பெருசா இருந்ததுன்னு தான் சொல்லி ஆகணும். ஆனா அது ரிலீஸ் ஆகிற டைம்ல அந்த அளவுக்கு பெருசா வைப் ஆகலையோ அப்படின்ற மாதிரி இருந்தது. அதே மாதிரி இப்போ டிமாண்டி காலனி டூ பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா அந்த த்ரீ பார்ட் மேலேயும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கதான் செய்யுது. அது அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா ஆர்ஆர், ஃபேண்டசி, மிஸ்ட்ரி இந்த மாதிரி ஆடியன்ஸுக்குலாம் இந்த படம் ஒரு ட்ரீட்டா தான் இருக்கும். இங்க ஹீரோ அருள்நிதி எதிர்பார்ப்பு, டேரக்டர் எதிர்பார்ப்பு அதெல்லாம் தாண்டி இந்த படத்துக்குள்ள வர கதை மேல நல்ல எதிர்பார்ப்பு ஆடியன்ஸ் கிட்ட இருக்குன்னு சொல்லலாம். நம்ம இருபத்தோராவது எதிர்பார்ப்புல பார்க்க போற படம் மூக்குத்தி அம்மன் பார்ட் டூ. இந்த மூக்குத்தி அம்மன் பார்ட் டூ நம்ம நயன்தாரா நடிக்கிறாங்க, சுந்தர்சி டைரக்ட் பண்றாரு. ஆக்சுவலி சுந்தர்சி அரண்மனை சீரிஸை ரொம்பவே சூப்பரா நிறைய டைரக்ட் பண்ணிருக்காரு. ஆக்சுவலி இது ஆர்ஜே பாலாஜி டைரக்ட் பண்ண ஒரு படத்தை நம்ம சுந்தர்சி கொண்டு வராரு. ப்ரொடக்ஷன் டீம் இருக்கு. இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் வந்து இந்த படத்தை வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் படமா ஆக்கியிருக்குன்னு சொல்லணும். நம்ம சுந்தர்சி அரண்மனை படங்கள்லயே வந்து கடைசியில அந்த சாமி சீக்வன்ஸை கொண்டு வராரு. இது வந்து ஒரு சாமி ஸ்பூ ஸ்டோரியா இருந்தாலும் இப்போ இந்த மூக்குத்தி அம்மன் டூ பழைய மாதிரி அந்த காலத்துலலாம் ராஜகாளி அம்மன் இந்த மாதிரிலாம் சாமி படத்துக்கு வேற லெவல் ஒரு வைப் இருந்தில்ல, அந்த மாதிரி ஒரு படமா வருமான்ட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. நம்ம இருபதாவதா பார்க்க போற படம் தனி ஒருவன் பார்ட் டூ. என்னடா ஒரே பார்ட் டூ ஆகுதான்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்றது, பார்ட் ஒன் பெரிய வேற லெவல் இட்டு. சேம் டைம் இங்க நம்ம ஜெயம் ரவிக்கு வந்து மார்க்கெட் பயங்கர ஈ அடிச்சிச்சு. இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பத்து டைம்ல அவருக்கு ஆனதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தனி ஒருவன் கொடுத்து செம பீக் கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த மாதிரி திருப்பியும் தனி ஒருவன் டூ தான் அவரோட கெரியரை மாத்தும்ன்ற மாதிரி எதிர்பார்த்திருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ரிலீஸ் ஆகுன்ற மாதிரியும் சொல்றாங்க. தனி ஒருவன் கிளிம்ஸ்லாம் அந்த எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. பாப்போம், நம்ம ஜெயம் ரவிக்கு பேக்கப்ல நிறைய படங்கள் இருந்தாலும் இந்த படம் அவரோட லைஃபை மாத்துதான்ட்டு. நம்ம பத்தொன்பதாவதா பார்க்க போற படம் Kanchana part four. Kanchana part two நேற்று கூட டிவியில போட்டாங்க. பார்ட் த்ரீ கேட்கவே தேவையில்ல. படம் மொக்கனாலும் நம்ம ராகவா லாரன்ஸ் கெரியர்லேயே இந்த படம் தான் ஹையஸ்ட் பாக்ஸ் ஆஃபீஸ். நம்ம சுந்தர் சி இவருக்கு பின்னாடி வந்து அரண்மனை ஃபோர்லாம் எடுத்துட்டாரு. அதனால இந்த படத்து மேல ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு வந்துருவாங்க இவங்கன்றதுல மாற்று கருத்து இல்லை. அதை தாண்டி இங்க ராகவா லாரன்ஸுக்கும் பேக்கப்ல நிறைய படங்கள் இருக்கு. ஸோ நம்ம எக்கச்சக்கமான படங்களை இங்க ஒரே ஹீரோக்கு விற்கும் போது நிறைய கவுண்ட் ஆயிடும். அதனால இந்த ஒரு நம்பர்லேயே சொல்லிடுறேன், பென்ஸ் அப்படின்ற படம் வந்து கண்டிப்பா நம்ம ராகவா லாரன்ஸுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்புல இருக்குன்னு சொல்லணும். நம்ம பதினெட்டாவதா பார்க்க போற படம் ட்ரெயின். இந்த ட்ரெயின் படத்தை நம்ம மிஸ்கின் டைரக்ட் பண்ணிருக்காரு. விஜய் சேதுபதி ஹீரோவா நடிச்சிருக்காரு. ஆக்சுவலி மிஸ்கின் விஜய் சேதுபதி அந்த காம்போ மேல கண்டிப்பா ஆடியன்ஸுக்கு ஒரு எதிர்பார்ப்பு தான் சொல்லணும். ஆனா படம் பெரிய லெவலில் அவங்க ப்ரொமோட் பண்ணல. இந்த படம் கண்டிப்பா வந்து அடுத்த வருஷம் வந்துரும்ன்ற ஒரு முடிவு இருக்கு. மற்ற படங்கள்லாம் நிறைய அனௌன்ஸ் பண்ணியிருந்தாலும் அந்த படங்களுக்கெல்லாம் இழுபறி கொஞ்சம் இருந்தாலும் இந்த ட்ரெயின் கண்டிப்பா நெக்ஸ்ட் இயர் வந்துரும். நம்ம பதினேழாவதா பார்க்க போற படம் ஏழு கடல் ஏழு மலை. இந்த படத்துல நம்ம சூரி ஹீரோவா நடிச்சிருக்காரு. சூரி ஹீரோ படம்ன்றது இன்னைக்கு ஒரு எதிர்பார்ப்பு படமா மாறி போச்சுங்க. ஆக்சுவலி ஒரு காலத்துல சூரி காமெடி பண்ண படங்களே கடுப்பாயிட்டு இருந்தது. ஆனா இன்னைக்கு சூரி ஹீரோவா நடிக்கிற படங்களுக்கு அவ்வளவு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஆக்சுவலி கடைசியா அவர் கொடுத்த மாமன் வேற இட்டு, இதுக்கப்புறம் வந்து மண்டாடி, அப்புறம் இன்னும் ஒரு சில படங்கள் வச்சாலும் இந்த ஏழு கடல் ஏழு மலை வந்து உங்களுக்கு டேரக்டர் ஜாபும் சரி அந்த காஸ்டிங் என்னவோ சொல்ல வராங்கன்ற மாதிரி சினிமா ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த படம் டுவெண்ட்டி ஃபைவ்லேயே ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனால் ஆனால் டுவெண்ட்டி சிக்ஸ்ல கண்டிப்பாக இந்த படம் ரிலீஸ் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல டைம்ல வந்தோம்னா மெயின் ஸ்க்ரீன் எடுக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. நம்ம இந்த லிஸ்ட்ல பதினாறாவதா பார்க்க போற படம் சியான் சிக்ஸ்டி ஃபோர். ஆக்சுவலி அவர் அறுபத்தி மூணாவது படமே ரிலீஸ் ஆகல. இருந்தாலும் அறுபத்தி நாலு ஏன் சொல்றேன்னா விக்ரமுக்கு எப்படியும் அறுபத்தி மூணாவது படமும் ஒரு நல்ல எதிர்பார்ப்புல தான் வரும். ஆனா அங்க பெரிய ஸ்டார் காஸ்ட்ன்றது இல்லை. இங்க மமிதா பைஜு அந்த மாதிரி தான் இருக்காங்க. ஆனா சிக்ஸ்டி ஃபோருக்கு பார்த்தீங்கன்னா பிரேம்குமார், அதாவது உங்களுக்கு நைன்டி சிக்ஸ் மெய்யழகன் இந்த மாதிரி படங்கள்லாம் எடுத்தவர். ஆக்சுவலி நம்ம சியானை கேட்கவே தேவையில்ல, நடிப்புல பிச்சு எடுப்பார். ஆனா அவருக்கு நிறைய உடல் சார்ந்த நடிப்புகள் தான் அதிகமாக கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பிரஷன்ல வேலை வாங்குறது கண்டிப்பா பிரேம்குமார் வந்து இங்க சூப்பரா ஒரு படம் கொடுக்க போறார். அது மட்டும் இல்லாம வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த படத்து மேல கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனை உருவாக்கிடுவாங்க அடுத்த வருஷத்துலன்றதான் இங்க சொல்லணும். நம்ம இந்த லிஸ்ட்ல பதினஞ்சாவதா பார்க்க போற படம் ஜீனி. ஜீனிங்கிறது நம்ம ஜெயம் ரவி, கீர்த்தி செட்டி, கல்யாணி பிரியதர்ஷினி இவங்களாம் நடிக்கிறது மட்டும் இல்லாம இந்த படத்தை நம்ம வேல்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் டீம், ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டிங். அது மட்டும் இல்லாம இது உலக அளவில் பார்க்குற அந்த அலாவுதீன் அற்புத உலகம் மாதிரி அந்த பூதத்தோட கதை, அந்த பூதத்தோட கதை இந்த காலத்துக்கு ஏற்ப நிறைய விஷயங்கள் இவங்க பண்ணிருக்காங்க. இந்த படம் இந்த வருஷமே வரலாம் எதிர்பார்த்தோம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த படத்தை நல்ல டேட்ல ரிலீஸ் பண்றது தான் காத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்து மேலேயும் கண்டிப்பா குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாங்க சொல்லி ஆகணும். இவங்க ரிலீஸ் பண்றதுக்கும் நல்ல மெயின் ஸ்கிரீன்லாம் தேவைன்றதுனால டேட் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் இயர்ல கண்டிப்பா வந்துடும். நம்ம இந்த லிஸ்ட்ல பதினாலாவதா பார்க்க போற படம் மகுடம். மகுடம் நம்ம விஷாலே டைரக்ட் பண்ணி அவர் ஹீரோவா அதை மல்டிபிள் கெட்டப்ல வர மாதிரி இருக்கு. ஆக்சுவலி மகுடம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா விஷால் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு தான். அதை தாண்டி விஷாலும் கண்டிப்பா நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய ஹீரோவா வந்துட்டு இருக்காரு. இப்போ லேட்டஸ்டா இந்த படம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க வரப்போகுதுன்றத. ஸோ மற்ற படங்கள்லாம் வருமா டிராப் ஆக மாட்டெல்லாம் நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இந்த மகுடத்துக்கும் அது மைல்டா இருக்குனாலும் கண்டிப்பா இந்த படம் அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆயிடும். இப்போ நம்ம சொல்றது வந்து அந்த கவுண்ட் டவுன் நம்பர் கிடையாது, லிஸ்ட் அவுட் நம்பர் தான். இருந்தாலும் ஒரு சில பெரிய படங்களை கொஞ்சம் ரிலீஸ் ஆக போற கன்ஃபார்ம் படங்களை மேல சொல்லணுன்றதுக்கோ சொல்றேன். நம்ம பதிமூணாவது இடத்துல பார்க்க போற படம் Sardar part two. Sardar part two கண்டிப்பா நெக்ஸ்ட் இயர்ல வந்துடும். ஏன்னா படம் கரெக்டா ரெடி ஆயிடுச்சு. தெரிஞ்சு ஏப்ரல்ல இந்த படத்தை பிளான் பண்ணுவான்னு நினைக்கிறேன். ஏன்னா வாவாத்தியாரே இன்னும் வரல. ஆனா படம் மோஸ்ட்லி ரெடி ஆகி தான் இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஏப்ரல்ன்றது பிப்ரவரியில் பண்ணாலும் மாற்றிடப்படலை. ஏன்னா கார்த்திக் இன்னொரு லைன் அப் படம்லாம் இருக்கும்போது இப்போ கார்த்தியே நம்ம டேரக்டர் அமீரும் வந்து ஒன்று சேர போறான்ற ஒரு ரூமர் இருக்கு. அமீருக்குலாம் இப்போ மார்க்கெட் போயிடுச்சு. ஏன்னா கார்த்திக் இன்னும் பெருசா இருந்தாலும் அமீர் கார்த்தி அந்த பருத்தி வீரன் மாதிரி ஒர்க் அவுட் ஆகுன்ற மாதிரிலாம் அவங்க எக்ஸ்பிளேஷன் கொடுக்க பார்த்தாலும் அது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுன்ற டவுட் தான். அதே மாதிரி கைதி டூவும் வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது.
இனிமே கார்த்திக் சர்தார் டூ கண்டிப்பாக அடுத்த வருஷம் வரும். இது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் படம்லாம் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா நம்பர் ஒன் வந்து நல்ல ஹிட் ஆகியிருக்கு. ஸோ இந்த டூ படத்துக்கு அவங்க என்ன மாதிரியான சோசியல் கண்டென்ட்டோட வராங்கன்றதை பார்க்கலாம். நம்ம இந்த லிஸ்ட்ல பன்னெண்டாவதா பார்க்க போற படம் தனுஷ் டி ஃபிஃப்டி ஃபோர். தனுஷுக்கு அடுத்த வருஷம் கண்டிப்பாக வந்து ரெண்டு படம் வந்துடும். அதை தாண்டி மூணு படம் வந்தாலும் ஆச்சரியப்படல. ஏன்னா இந்த வருஷம் அப்படி தான் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுல இந்த டி ஃபிஃப்டி ஃபோர் எக்ஸ்பெக்டேஷன்ல சொல்றேன். மீதி படம் நம்ம அடுத்தடுத்த வீடியோ படம் போது பேசுவோம். ஏன்னா இப்போதைக்கு இதுதான் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த படத்தை வந்து விக்னேஷ் ராஜா டைரக்ட் பண்ணாலும் இங்க மமிதா பைஜு ஒரு ஹீரோயினா நடிக்கிறாங்க. பிரேமலுல அவங்கள பார்த்து ரசித்த காலெல்லாம் வேற லெவல் இருந்தது. டியூடு பார்த்ததுக்கு அப்புறம் அவங்கள பார்த்தா வாந்தி தான் வருது. என்ன கர்மம் பூச்சா கேரக்டர்ன்ற மாதிரி. எனிவே மமிதா பைஜுக்கு இப்போ தமிழ்ல நிறைய படங்கள் இருக்கு. அதில் நம்ம தனுஷ் கூட காம்போ வராங்க. ஸோ இங்க ஹீரோ ஹீரோயினி காம்போவே பெருசா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ப்ரொடக்ஷன் டீம் வேல்ஸ் இன்டர்நேஷனல் தான். ஆக்சுவலி வேல்ஸுக்கு எக்கச்சக்கமான படங்கள் இருக்கு. அதில் கண்டிப்பா இந்த டி ஃபிஃப்டி ஃபோர் அடுத்த வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்துடும் தான் நினைக்கிறேன். இந்த படம் வந்தா ஒரு பெரிய எதிர்பார்ப்பு தான். தனுஷ் படம் சும்மாவா? நம்ம இந்த லிஸ்ட்ல பதினோராவதா பார்க்க போற படம் Suriya forty six. Suriya forty six நம்ம வெங்கட் அட்லூரின்ட்டு ஒரு டேரக்டர் இருக்காரு. இவர் கடைசியா லக்கி பாஸ்கர் படத்தை எடுத்தவர். ஸோ இங்க தெலுங்கு நம்ம சூர்யா போயிருக்காரு. ஆக்சுவலி ஹிந்தியில போய் கர்ணன் கேரக்டர் பண்ணா ஒரு படத்தெல்லாம் மிஸ் பண்ணாரீங்க. இனிவே தெலுங்குல வந்து இந்த டேரக்டருக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம். இந்த படத்துலயும் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியா மமிதா பைஜு தான் நடிக்கிறதா இருக்காங்க. ஆக்சுவலி இந்த படம் ரிலீஸ் பண்ணும்போது கண்டிப்பா ஒரு நல்ல எக்ஸ்பிரஸ் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனா குபேரா மாதிரி இங்க தெலுங்கு மட்டும் வந்து அந்த மாதிரியான போயிடுமா? ஏன்னா குபேராவாதிலாம் பார்த்துருக்கோம். ஆனா இந்த சூர்யா ஃபார்ட்டி சிக்ஸ் அப்படி இல்லாம நம்ம தமிழ்நாட்டுக்கும் சேர்ந்து ஒரு நல்ல பெரிய பூமை எதிர்பார்க்க வைக்கிறாங்கன்னு தெரியுது. பாப்போம் எவ்வளவு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ல ரிலீஸ் ஆகுதுன்ட்டு. எப்படியும் சூர்யா படம் எக்ஸ்பெக்டேஷன் தாங்க. நம்ம அந்த லிஸ்ட்ல பத்தாவதா பார்க்க போற படம் லைக். இந்த லைக் இந்த வருஷமே ரிலீஸ் ஆகிருக்கணும். நாலஞ்சு டேட்டை தள்ளி போட்டு அடுத்த வருஷம் பிப்ரவரியில் வருதுன்னு இருக்காங்க. எனவே டிராகன் மாதிரி இந்த படமும் வந்து ஆரம்பத்திலேயே கொடுத்து ஹிட் அடிக்கணும்னு பார்க்குறாங்க போல இருக்கு. ஆக்சுவலி லவ்வர்ஸ் டேவை தான் டார்கெட் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. போன லவ்வர்ஸ் டேலேருந்து வருது வருதுன்னு இருந்தாங்க. எனவே இந்த லைக் எப்போ வந்தாலும் நம்ம பிரதீப் ரங்கநாதனுக்கு ஒரு பெரிய மாஸ் கிரியேட் ஆயிடுச்சு. அதனால ஒரு நல்ல எதிர்பார்ப்பு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே கீர்த்தி செட்டி பெரிய ஹீரோயினி, அது மட்டும் இல்லாமல் விக்னேஷ் சிவன் அனிருத் ஒரு பெரிய காம்போ இருக்கு இந்த லைக் மேல. இன்னொன்று இவங்களுக்குலாம் மேல எஸ் ஜே சூர்யா கூட்டணியும் இங்கே இருக்கு. ஸோ இந்த லைக் எப்போ ரிலீஸ் ஆனாலும் எக்ஸ்பெக்டேஷன் தான் ரிலீஸ் ஆகும். அடுத்த வருஷம் கண்டிப்பாக இந்த படம் இருபத்தாறுல எக்ஸ்பெக்டேஷன் தாங்க. நம்ம இந்த லிஸ்ட்ல ஒன்பதாவது பார்க்க போற படம் கருப்பு. கருப்பும் நம்ம சூர்யா நடிச்சிருக்க படம் தான். இதை நம்ம ஆர்ஜே பாலாஜி டைரக்ட் பண்ணிருக்காரு. லாஸ்ட் இயர் தீபாவளிக்கே இந்த படம் ரிலீஸ் ஆகும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லி ரிலீஸ் ஆகாது, ஏன்னா ஓடிடி ரைட்ஸ் அது இந்த பிரச்சனைலாம் இருக்கு. ஸோ இந்த படம் பொங்கலுக்கு வரும், குடியரசுக்கு வரும், நிறைய ரூமர் இருந்து கடைசியில் வந்து ஏப்ரல் கிட்ட போயிடும் அப்படின்ற மாதிரிலாம் கூட பேசிட்டு இருக்காங்க. எனவே எப்படி பார்த்தாலும் இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்துடும். ஆர்ஜே பாலாஜி ஒரு பெரிய ஹீரோ கூட சேர்ந்து ஒரு நல்ல காம்போல இந்த படம் ரிலீஸ் ஆகுது. நம்ம இந்த லிஸ்ட்ல எட்டாவதா பார்க்க போறது எஸ்கே டுவெண்ட்டி சிக்ஸ். இந்த எஸ்கே டுவெண்ட்டி சிக்ஸ்ன்றது நம்ம சிவகார்த்திகேயனோட இருபத்தாறாவது படம். இந்த படத்தை வெங்கட் பிரபு டைரக்ட் பண்றாரு. ஸோ வெங்கட் பிரபு சிவகார்த்திகேயன் கூட்டணின்றது ஒரு மிகப்பெரிய வேற லெவல் எதிர்பார்ப்பா உருவாக்கியிருக்கு. ஏன்னா ஆல்ரெடி கோட்லயே துப்பாக்கியை கொடுத்து அந்த மாதிரி விஷயத்த சம்பவம் பண்ணி அதுக்கப்புறமா எங்கேயோ போயிருக்கு அந்த பேர்லாம். சேம் டைம் நம்ம வெங்கட் பிரபு பெரிய பெரிய மாஸ் ஹீரோலாம் வச்சு வேற லெவலில் பண்ணியிருக்காரு. இங்க மதராசி கூட நம்ம சிவகார்த்திகேயனுக்கு அவுட் ஆயில்ல. ஆக்சுவலி ஏஆர் முருகதாஸ் சிவகார்த்திகேயன் கூட்டணி. அந்த மாதிரி இங்க வெங்கட் பிரபுவும் சிவகார்த்திகேயனும் சேர்றது வந்து ஒரு நல்ல பெரிய கான்செப்ட் இருக்கும் தான் எதிர்பார்க்கிறோம். அதை தாண்டி கண்டிப்பா இந்த படம் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் தாங்க ரிலீஸ் ஆகும் நெக்ஸ்ட் இயர் தமிழ் சினிமால. நம்ம லிஸ்ட்ல ஏழாவதா பார்க்க போற படம் வாடிவாசல். வாடிவாசல் நம்ம சூர்யா, வெற்றிமாறன், அமீர்லாம் இருக்காங்க. படம் அப்படி வருது இப்படி வருதுன்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு வருஷமா சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா வந்த பாடம் இல்லை. பட் அடுத்த வருஷம் இந்த படம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. சூர்யாவுக்கு அடுத்த வருஷம் மூணு நாலு படம் வரதுக்கான அந்த ஸ்கோப் இருக்கு. அதுல முன்னாடி ரிலீஸ் ஆகுறது கருப்பாக தான் இருக்கும். அந்த கருப்பு ஒரு பெரிய ஹிட் ஆயிடுச்சுன்னா மீதெல்லாம் வந்து அந்த ஹிட் லெவல்லேயே நிறைய ரிலீஸ் பண்றதுக்கான வேலைகள் நடக்கும். இல்லை வாடி வாசல்ன்றது வந்து நம்ம வெற்றிமாறன் இன்னொரு படம் போயிட்டாரு, அமீருக்கும் சூர்யாவுக்கும் பஞ்சாயத்து அந்த மாதிரிலாம் நிறைய சம்பவங்கள் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயே வருமா இல்லை போஸ்ட் பண்ண ஆயிடுமான்ற மாதிரிலாமும் பேச்சு இருக்கு. நம்ம அந்த லிஸ்ட்ல ஆறாவதா பார்க்க போற படம் அரசன். அரசன் நம்ம சிம்பு வெற்றிமாறன் கூட்டணியில இந்த படம் ரிலீஸ் ஆக போது. இது வடசென்னை மாதிரி இல்ல, அதெல்லாம் தூக்கி சாப்பிட்ற படமா வரும்ன்ற மாதிரி அந்த அந்த சின்ன கிளிம்ஸ்லயே வேற லெவல் எக்ஸ்பிரஷனை உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த அரசன் படம் வந்து அடுத்த வருஷம் கண்டிப்பா ரிலீஸ் ஆயிடும் தான் சொல்றாங்க. தீபாவளி பிளான் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். இதனால தான் வாடி வாசலுக்கும் அரசனுக்கும் வந்து அங்க ஒரு கிளாஷ் இருக்கு. ஸோ நம்ம வெற்றிமாறன் எந்த படத்தை முதல்ல கொடுப்பாருன்ற டவுட் இருக்கு. ஆனா கண்டிப்பா அடுத்த வருஷம் வெற்றிமாறனுக்கு ஒரு படம் இருக்கு, அது அரசனா இருக்கும்ன்றதுல மாற்று கருத்து இல்ல. நம்ம இந்த லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்துல பார்க்க போற படம் பராசக்தி. பராசக்தி படம் பொங்கல் ரிலீஸ் ஆக போது அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த டேட் மாறலாம் வாய்ப்பே இருக்காது. இந்த படத்துக்கு என்ன அவ்வளவு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்னா கண்டிப்பா சுதா கொங்கரா ஒரு பெரிய டைரக்டர். அதை தாண்டி இங்க சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வா, ஸ்ரீலீலா இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஸ்டார் காஸ்ட் இருக்குன்றதுனால கண்டிப்பா இந்த படம் ஒரு வேற லெவல் எதிர்பார்ப்புன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ இந்த படம் பொங்கலுக்கு கன்ஃபார்ம்டா வந்துடும். நம்ம இந்த லிஸ்ட்ல நாலாவது இடத்துல பார்க்க போற படம் A K sixty four. A K sixty four நம்ம அஜித் தலை தாங்க, வேற யாரு. ஸோ அவரோட படம் வந்து கண்டிப்பா அடுத்த வருஷம் ஒரு படம் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா மனுஷன் படம் நடிக்கிற மாதிரி தெரியல, ரேசிஸ் அப்படி இப்படி போயிட்டு இருக்காருலானாலும் இவர் ஒரு குட் பேட் அக்லி அந்த இட்டுக்கு அப்புறமே ஆதிக் ரவிச்சந்திரன் கூட தான் இணைய போறார். நம்ம தலைக்கு எப்பவுமே அந்த மாதிரி தாங்க, ஒரு இட்டு கொடுத்துட்டு அவங்க கூடயே வந்து படம் பண்ணுவாரு. அது மாதிரி இந்த ஆதிக் ரவிச்சந்திரன் கூட ஒரு கமர்ஷியல் கதை ரெடி ஆயிருக்கு. ஸ்ரீநிதி செட்டி, அதாவது கேஜிஎஃப் ஹீரோயின் இருக்காங்களா, அவங்க கூட ஜோடி சேர போறன்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்திருக்கு. இந்த படத்தை உங்களுக்கு பூஜா ஹாலிடேல பிளான் பண்ற மாதிரி இருக்காங்க. படம் பிப்ரவரிக்கு ஷூட்டிங் போறதா பேசியிருக்கு. இதுக்கு நடுவில் நம்ம தலைக்கு வந்து ஏகே சிக்ஸ்டி ஃபோர் அது நம்ம சிறுத்தை சிவா டைரக்ட் பண்ற படமா இருக்குன்ற மாதிரியான ரூமரும் வருது. பட் எனக்கு தெரிஞ்சு ஆதி கூட தான் கன்ஃபார்ம் ஆக நினைக்கிறேன். பாப்போம் பிப்ரவரி ஷூட்டிங் போறதை வச்சு. நம்ம இந்த லிஸ்ட்ல மூணாவதா பார்க்க போற படம் Jailer part two. Jailer part two நம்ம நம்ம ரஜினி நெல்சன் டைரக்ஷன்ல ஏற்கனவே பார்ட் ஒன் இட்டு வச்சதுக்கு அப்புறம் அந்த காம்போல வருது. ஆக்சுவலி ஜெயிலர் டூ மேல கண்டிப்பா ஆடியன்ஸ் எக்ஸ்பிரேஷன் என்ன அப்படிங்க, நம்ம ரஜினி படம் ரஜினி படம்னாலே எக்ஸ்பிரேஷன் தான், அஜித் படம்னாலே எக்ஸ்பிரேஷன் தான். ஸோ அவங்க படம்லாம் கண்டிப்பா எந்த ஒரு படம் வந்தாலும் அது மிகப்பெரிய வேற லெவல் எக்ஸ்பிரேஷன் தான். இல்ல ஜெயிலர் டூ கன்ஃபார்ம்டா வேலைலாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அடுத்த வருஷம் கண்டிப்பா இந்த படத்துக்கான ஒரு டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அது வழக்கம் போல சுதந்திர தினம் பூஜாவா இல்லாம தீபாவளிக்கு கொண்டு வரதா இருக்கிறாங்கன்ற மாதிரி பாக்குறேன். ஏன்னா நம்ம தலைவர் படம் தீபாவளி ரிலீஸ் ஆகி ரொம்ப நாள் ஆகுது, கடைசி அண்ணாத்த தான் வந்தது. ஸோ தலைவரோட அந்த சக்சஸ் தீபாவளி அது அமையல, அதனால இந்த தீபாவளிக்கு இதை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் இருக்கு. எனவே ஜெயிலர் டூலாம் லேட் ஆகுதுங்க, அடுத்த வருஷம் கண்டிப்பா வந்துரும். நம்ம இந்த லிஸ்ட்ல ரெண்டாவது எதிர்பார்ப்பா பார்க்க போற படம் ஜனநாயகன். ஜனநாயகன் நம்ம தளபதி விஜய் நடிக்கிற படம். இந்த படத்துக்கு முழு முதல் ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்ஸ்பெக்டேஷனா அது தளபதி விஜய் தாங்க. ஸோ அதோட எக்ஸ்பெக்டேஷன் லெவலை எங்கேயோ போய் நிற்கும். நம்ம விஜயோடைய கடைசி படம் இதுன்னு அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம எச் வினோத் இந்த படம் next year twenty twenty six ஜனவரி பொங்கலுக்கு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போதே ஒரு மிகப்பெரிய படத்தோட தான் வரப்போகுது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறே தமிழ் சினிமாக்கு நல்லபடியாக அமைந்து எதிர்பார்க்கலாம். So next year Thalapathy Pongal start ஆக போகுதுங்க. நம்ம இந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பார்க்க போற படம் ரஜினி கமல் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போற ஒரு படம். இந்த படத்துக்கு இன்னும் பேரும் வைக்கல. இந்த படம் நடக்க போதான்ற அந்த ரூமர் எல்லாம் மிஞ்சி போய் இந்த படம் கண்டிப்பா வரப்போகுது. ஏன்னா கமலும் ரஜினியும் சேர்ந்து ஒரு படம் பண்றதுக்கு அந்த ப்ரொடக்ஷன் வால்யூம் எடுக்கிறதுக்கு அவங்க பிளான் பண்ணிட்டாங்கன்னு தெரியுது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சதே வந்து ரெண்டு பேரையும் வச்சு ஒரே ஆள் சம்பாதிக்கிறாங்க, இல்ல ரெண்டு பேரோட இதுவும் போகுதுன்ற மாதிரி தான் அவங்க ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி பிரிஞ்சாங்க. ஸோ அந்த விஷயம் இன்னைக்கு வந்து ஒரு ஹீரோ மார்க்கெட்லாம் வெயிட்ல இருக்கும்போது கமல் ப்ரொடக்ஷன் டீமும் உள்ள வந்து அவங்க ஒரு ப்ராஃபிட்டை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அதனால கண்டிப்பா இந்த படம் நடக்குமா நடக்காதெல்லாம் இல்ல, ரஜினி கமல் சேர தான் போறாங்கன்றதுக்கு சுந்தர் சி டைரக்ஷன்ல இருந்து விலகுந்து இதெல்லாமே நம்ம கிட்ட நிறைய பேச்சு இருக்கு. லோகேஷ் கனகராஜை தூக்கி போட்டாங்க, வேலைக்கு ஆகாது இந்த மனுஷன், இவர் வந்து ஓப்பனிங் நல்லா இருக்கு ஆனா ஃபினிஷிங் சரியில்லைன்ற மாதிரி பண்ணிட்டு போயிடுறாரு. அதனால இங்க ரஜினி கமல் இணைய போறது கண்டிப்பா உறுதின்றது நடந்து போச்சு. இங்க டைரக்டர் கன்ஃபர்மேஷன் தான் இன்னும் வெயிட்டிங்ல இருக்கு. அதை தாண்டி இங்க யார் சேர்ந்தாலும் வந்து ரஜினி கமல்ன்றதே நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்த கூட்டணி சேரப்போகுது.